வால் மட்டும்தான் இல்லை, ஆனா குரங்கு மாதிரி சேட்டை பண்றான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அதாவது குரங்கு அப்படின்னாலே வால் இருக்குன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நீங்க வால் இல்லாத குரங்கை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வால் இல்லாத குரங்கான்னு தானே கேக்குறீங்க? ஆமாங்க, சீனாவில் இருக்கக்கூடிய மலைக்காடுகள்ல ஹைனான் கிப்பன் அப்படிங்கிற வால் இல்லாத குரங்கினம் காணப்படுது. 2000க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில வாழ்ந்து வந்த குரங்கினம் இப்போ சொற்ப எண்ணிக்கையிலேயே காணப்படுது. அதனாலேயே இதை அரிய வகை விலங்கினத்துல சேர்த்திருக்காங்க. தென் சீனாவோட கடற்கரை பகுதியான ஹைனான் பகுதி குரங்குகளின் சொர்க்க பூமியா காணப்படுது. இங்க கிப்பன் குரங்கினத்தோட 17 வகையான குரங்குகள் வாழ்ந்துட்டு வருது. ஆனா இவை எல்லாத்துலயுமே ஹைனான் கிப்பன் குரங்குகள் வேறுபட்ட தனித்துவமான பழக்க வழக்கங்களை கொண்டவையா இருக்குது. பொதுவா கிப்பன் குரங்கினம் ஆண் பெண் நிறைய குட்டிகள் என குடும்பத்தோட வாழும். ஆனா இந்த ஹைனான் கிப்பன் வகை குரங்கினத்தோட ஆண் பயப்புள்ள என்ன பண்ணும்னா நிறைய பெண் குரங்குகளை துணைவியா கொண்டு வாழுமா. இதனாலேயே சில குரங்குகள் தனிமை விரும்பிகளா மாறி இனப்பெருக்கம் குறைஞ்சி அரிய வகை குரங்கினமா மாறிவிட்டதா விலங்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ தீவுல எஞ்சியிருக்கும் குரங்குகளை பத்திரமா பாதுகாத்து அதோட எண்ணிக்கையை அதிகரிக்கும் முயற்சியில சீன அரசாங்கம் இறங்கியிருக்காங்க.